கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. தொழுநோய் பிடித்த ஒரு மனிதன் இன்றைய இறைவாக்கில் இயேசுவை சந்திக்கின்றான். இயேசு அவனுடைய தொழுநோயை நீக்கி போய் குருவிடம் காட்ட சொல்கிறார். இயேசுவோடு அவனுக்கு ஏற்பட்ட அந்த சந்திப்பு அவனை பலமாக மாற்றுகிறது. உடலிலிருந்து அவன் உடல் நோயிலிருந்து விடுதலை பெற்றுவிட்டான். அதோடு மட்டுமல்லாமல் குருவிடம் சென்று காட்டிவிட்டு சமுதாயத்தில், மதத்தில், குடும்பத்தில் அவன் மீண்டும் உறுப்பினராக மாறுகிறான். இந்த ஒரு சந்திப்பு அவனுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு சந்திப்பு, மீண்டும் வாழ்வு கிடைத்த ஒரு சந்திப்பு, மீண்டும் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய வாழ்க்கை கிடைத்த ஒரு சந்தோஷம். இந்த வாழ்க்கையை கிடைத்த அந்த சந்தோஷத்தை அவன் எல்லா இடங்களிலும் போய் சொல்லுகிறான். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய தொழுநோய் என்ன என்று கண்டுபிடிக்க வேண்டும். அந்த தொழுநோயோடு இயேசுவை சந்திக்க வேண்டும். இயேசு என்னை தொடுகிறார் என்று நான் நம்ப வேண்டும். இயேசு என்னை தொடுகிறார், என்னை தொட்டுக்கொண்டே இருக்கிறார், அவர் என்னை புனிதப்படுத்துகிறார், புதிய வாழ்க்கையை தருகிறார் என்று நான் நம்ப வேண்டும். நம்பி அந்த அனுபவத்தை யார் யாருக்கெல்லாம் இயேசு தேவையோ, யார் யாரெல்லாம் இந்த புதிய வாழ்க்கைக்காக காத்திருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் இப்பேற்பட்ட மனதில் தொழுநோய் பிடித்து இருக்கிறார்களோ, பாவத்தில் பாவத்தினால் தொழுநோய் என்ற விஷயத்தில் கா கிடந்து கிடக்கிறார்களோ, எல்லாருக்கும் சென்று அவரை பற்றி சொல்ல வேண்டும். எனவே முதலில் நாம் இயேசுவை சந்திக்க வேண்டும். நம்முடைய தொழுநோயோடு, ஆண்டவரே என்னை தொடும், என்னை தொட்ட பிறகு நீர் என் வாழ்க்கையில் செய்த அரும்பெரும் செயல்களுக்கும், இந்த சந்திப்பினால் நீர் என் வாழ்க்கையில் செய்த ஆற்றல் மிக்க செயல்களுக்கு நன்றி சொல்லி உலகம் முழுவதும் நான் சொல்வேன் ஆண்டவரே என்று சொல்லுவோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை உம்மை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். இந்த அற்புதமான நாளிலே ஆண்டவரே, நீர் எங்களோடு பங் பயணம் செய்கிறீர்.
எங்கள் தொழுநோயோடு, பாவத்தோடு, பிரச்சனைகளோடு எங்களை சந்திக்க வருகிறீர். எங்களை தொட வருகிறீர். எங்களை குணமாக்க வருகிறீர். புதிய வாழ்க்கையை தர வருகிறீர். புதிய எண்ணங்களை தர வருகிறீர். புதிய சக்தியை தர வருகிறீர். வாரும் ஆண்டவரே, எங்களை தொடும். நீயும் நானும் சந்தித்த இந்த சந்திப்பை உலகம் முழுவதுக்கும் யார் யாருக்கெல்லாம் பேர்பட்ட சந்திப்பு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கெல்லாம் நாங்கள் சொல்ல வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.